வவுனியா தெற்கு வலயத்துக்குட்பட்ட கருப்பனிச்சங்குளம் ஆத்தாகா பாடசாலை பாடசாலை ஆரம்பித்து இருபத்தைந்து வருடத்துக்கு பின்னர் முதல் முறையாக புலமைப்பரிசில் பரீட்சையில் ஒரு மாணவி சித்தியடைந்திருக்கின்றார்.
எனது பெயர் நவரத்னம் குணரூபன். எமது பாடசாலையின் பெயர் வவுனியா கருப்பனிச்சங்குளம் ஆத்தாக்கா பாடசாலை. இது வவுனியா தெற்கு கல்வி வலயத்துக்குரிய பாடசாலையாகும். நமது பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தைந்து வருடங்கள் ஆகின்றன. இந்த இருபத்தைந்து வருடங்களில் இம்முறையே நமது பாடசாலை வரலாற்று சாதனையாக முதன் முதலாக புலமை பரிசில் பரீட்சையில் சாதனையை நிகழ்த்தியுள்ளது. குறித்த மாணவி செல்வி சஞ்சய்குமார் டயனிகா என்ற மாணவி நூற்றி நாற்பத்தி மூன்று புள்ளிகளை பெற்று நமது பாடசாலைக்கு பெருமை சேர்த்துள்ளார்.
எனது பெயர் சஞ்சிகுமார் டைனிகா. ஐந்து வருடமாக இந்த பாடசாலையில் கல்வி கற்கின்றேன்.
அஹ் உங்களோட வந்து எதிர்கால அஹ், நோக்கம் என்ன? நீங்க படிச்சு என்னவா வர போறீங்க?
எனக்கு டாக்டராக வரணும்னு ஆசை இருக்குது.
உங்களுடைய அப்பா என்ன வேலை செய்கிறார்?
அப்பா கடல் தொழில் செய்கிறார் மன்னாரில்.
நீங்க இந்த ஸ்கூல்ல விட நீங்க வேற எந்த எங்க கிளாஸ்களுக்கு போய் படிக்கிறீங்களா அல்லது இந்த ஸ்கூல் மட்டும் மட்டுமா?
இந்த ஸ்கூலால் மட்டும் டீச்சர் வகுப்பெடுத்தா வேறு வகுப்புகளுக்கு வந்து வேறு வெளிப்பட்ட இதில் எங்கேயும் போகலை.
எனது பெயர் திருமதி ரஜிதா சுரேஷ்குமார். நான் இந்த பாடசாலைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்து இந்த வகுப்பு தரம் மூன்றில் தேர்ட் டேர்மில் ஹை எடுத்தேன். நான் எடுக்க தொடங்கினதுல இருந்து எங்களுக்கு பிரதான சவாலாக இருந்த பிள்ளைகளோட வரவு தான். என்றாலும் அதை சேவ் பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். வேண்ட முன்னேற்றத்துக்காக தரம் நாலுல இருந்து நான் பின்னேற வகுப்புகள் எடுத்து அதன் மூலமாக வேலை முன்னேற்றினது. மற்ற வேலை தனியார் வகுப்பு கொண்டும் போகிற நிலைமையில வேண்ட பொருளாதார நிலைமை இல்லை. அதால் வேலை நான் நாங்களே தான் பாடசாலையே தான் வேண்ட வெளி பேப்பர்கள் எடுத்தா என்ன, அவைக்கு ஒரு பயிற்சி புத்தகம் என்ன, ஈவன் கொப்பிகள் கூட நாங்கள் ஸ்கூலால் தான் கொடுத்து ஒரு ம முன்னேற்றி இருக்கிறோம்.
அவன் பேர் டயனிகா. அவன் அம்மா தான் நான். அம்மா இல்லை, அம்மா போய் போயிருக்கா. அப்பா மன்னாரில். நான் தான் வச்சு பார்த்தேன். நான் இது பிரச்சனை இல்லை, ஆள் நல்லா படிப்பா.
அம்மம்மாவா இருந்து நீங்கள் படிப்பிச்சு அஹ், இன்றைக்கு அந்த பிள்ளை ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ணியிருக்குது. அஹ் இதை எ- எப்படி நினைக்கிறீங்க இதை?
சந்தோஷமாக இருக்குது. ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ணணுமென்று தான் இவ்வளவு அக்கறையாக தண்டை நாங்கள். நான் மற்றதில் ஒன்றும் ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ண இல்லை. இப்போ தான் ஒரு ஆள் பையனோட இருந்தபடியாக பாஸ் பண்ணிட்டா. அப்படியோ பாஸ் பண்ண வைக்கணுமெண்டே ஒரு முடிவாக இருந்தோம் நாங்கள். அதனால் பாஸ் பண்ண வச்சாச்சாள். அவன் கொஞ்சம் ஊக்கமாக படிக்கபடியாக பிரச்சனை நான் போயிட்டு.